அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகா சிவராத்திரி அற்புதங்கள் 2. அன்பு சொந்தங்களே, மகா சிவராத்திரியை 4 ஜாம வழிபாடுகளாக பிரித்து நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்கன்னு நேற்று நமது சேனலில் ஒரு ஆடியோ பதிவிட்டிருந்தேன். பல சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு ஜாமத்தின் வழிபாட்டு நன்மைகளை எங்களுக்கு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு ஆர்வமாக கேட்டிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைய ஆடியோ பதிவில் நம்ம அதை தான் பேச போகிறோம். ஒவ்வொரு ஜாமம் மொத்தம் 4 ஜாமமாக பிரித்து வழிபாடு பண்ணணும். இந்த ஒவ்வொரு ஜாம வழிபாடும் நமக்கு என்ன நன்மையை தரும் அப்படிங்கிறதான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்துட்டுருக்கு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மகா சிவராத்திரி இரவு குருவுடன் இணைந்து சிவ பூஜை செய்ய, சிவ தியானம் செய்ய, சிவ நினைவாகவே இருக்க எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மாசி மகா சிவராத்திரி குழுவினுடைய பதிவு விவரத்தை முழுசாக தரேன். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி நள்ளிரவு 12 மணிக்கு ருத்ர ஹோமம் நடைபெற போகுது. அந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்க போகின்றேன். மேலும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி ஒரு குறிப்பிட்ட 21 நிமிடம் மிக சக்தி வாய்ந்த நேரங்களாக இருக்கு. அதை பற்றி இந்த குழுவில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மாசி மகா சிவராத்திரி முதல் ஜாம பூஜை. முதல் ஜாம பூஜை நேரம் என்ன? மாலை 6 மணிலிருந்து 9 மணி வரை. பிரம்மதேவன் ஈசனை வணங்கும் அந்த நேரம். இந்த நேரத்தில் நாம ஈசனை வணங்கினா நமக்கு என்ன நடக்கும் தெரியுமா? நமது முன்னோர்கள் செய்த பாவத்தால் நாம் சுமந்து கொண்டிருக்கும் தீய கர்ம வினைகள் நம்மை விட்டு விலகி ஓடும். அருமையான ஒரு விஷயம். தீய கர்மாவால இன்று பல பேர் வாழ்க்கையில முன்னேற முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த தீய கர்மா நம்மை விட்டு விலகி ஓடும். மாசி மகாசிவராத்திரி இரண்டாம் ஜாம பூஜை நேரம் என்ன? இரவு 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை விஷ்ணு பகவான் பூஜை செய்யக்கூடிய நேரம். அந்த நேரத்துல மனிதர்களாகிய நாம் சிவ பூஜை செய்தோம் என்று சொன்னால் தன வசியம் ஏற்படும். தனம் மட்டும் இல்லைங்க, தன தானிய வசியம் ஏற்படும். தனவசியம்னா என்ன? நம்மளுடைய எல்லா விதமான கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பணம் நம்மள்ட்ட வந்து சேரும். நம்மளுடைய பொருளாதாரம் மேன்மை அடையும். தன தானிய வசியம் ஏற்படும் அந்த நேரத்துல நீங்க சிவபூஜை செஞ்சா. மாசி மகாசிவராத்திரி மூன்றாம் ஜாமம் நள்ளிரவு 12 மணியிலிருந்து மறுநாள் அதிகாலை 3 மணி வரை அம்பாள் சிவனுக்கு பூஜை செய்யும் நேரம். அந்த நேரத்தில் மனிதர்களாகிய நாம் சிவபூஜை செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓடும். அதை போல தீய சக்திகள் விலகி ஓடும். கெட்ட மாந்திரிக செயல்பாடுகளால் ஏதாவது பாதிப்பு இருந்தால் விலகி ஓடும். ஏவல் பில்லி சூனிய செய்வினை கோளாறுகளால் பாதிப்பு இருந்தால் விலகி ஓடும். அருமையான ஒரு நேரம் அந்த நேரம். அம்பாள் சிவனுக்கு பூஜை செய்யும் நேரம். மாசி மகா சிவராத்திரி நான்காம் ஜாம பூஜை மறுநாள் அதிகாலை 3 மணியிலிருந்து காலை 6 மணி வரை இருக்கக்கூடிய நேரம். மகா சிவராத்திரி இரவு முடிந்து மறுநாள் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் சிவனுக்கு பூஜை செய்யும் அந்த நேரத்தில் மனிதர்களாகிய நாம் சிவபூஜை செய்தால் அனைத்து விதமான செல்வங்களும் 16 வகையான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் நாம் வாழ்வோம். இப்பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும், 4 ஜாம பூஜைகளால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு. தவற விட்டுறாதீங்க, உங்க தலையெழுத்து நிச்சயமாக மாறும். எப்பேற்பட்ட தீய தலையெழுத்தாக இருந்தாலும் கெட்ட தலையெழுத்தாக இருந்தாலும் இந்த மாசி மகா சிவராத்திரி 4 ஜாமமும் கண் விழித்து சிவபூஜை செய்துவிட்டால், சிவபூஜை செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, கண் விழித்து இருந்து விட்டால் கூட போதுமானது. நிச்சயம் அது அப்படியே சாத்தியமாகும். அனைவரும் மகா சிவராத்திரிக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி யாரெல்லாம் கண் விழித்து இருக்க போறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர் ஊரை மட்டும் டைப் பண்ணுங்க. அடியேனும் தெரிந்து கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.